ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னு சொன்னால், இருபத்தி ஒரு வாரத்தில் திருமண தடை விலகணும்னு சொன்னால் முருகன் பரிகாரம் என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. மாதத்தில் பார்த்தீங்கன்னா நாலு நாட்கள் செவ்வாய்க்கிழமை, சஷ்டி, கிருத்திகை, விசாகம் இந்த நான்கு நாட்களும் வரும். இந்த நாட்கள் எல்லாம் எப்போது வருகிறது என்று கலண்டரில் வந்து குறித்து வச்சுக்கொள்ளணும். வளர்ப்புறை, தேய்பிறை அதெல்லாம் வந்து கணக்கு பார்க்க வேணாம். வளர்ப்புறையில் வரக்கூடிய சஷ்டி, கிருத்திகை, விசாகம் நட்சத்திரத்தன்று நீங்கள் நான் சொல்லக்கூடிய இந்த வழிபாட்டை செய்யலாம். தேய்பிறையில் வரக்கூடிய இந்த நாட்களையும் நீங்கள் வழிபாட்டு செய்யலாம், பிரச்சனை இல்லை. இந்த நாட்களில் முருகன் கோவிலுக்கு சென்று முருகனுக்கு வந்து இரண்டு நெய் தீபங்களை மட்டும் ஏற்றி வச்சுட்டு முருகனுக்கு செவ்வரளி பூவால் வந்து கட்டப்பட்ட மாலை இருந்தால் பூமாலையை வந்து வாங்கி கொடுக்கணும். செவ்வரளி பூக்களை கட்டி ஒரு முழம் இரண்டு முழம் கொடுத்தாலும் தவறு கிடையாது. செவ்வரளியை வந்து மாலையாக வாங்கி முருகனுக்கு சாத்தினாலும் தவறு கிடையாது. அது உங்கள் வசதியை பொறுத்தது. மூன்றுல இருந்து ஆறு மாதங்கள் முருகப்பெருமான தொடர்ந்து இந்த முறையில் வழிபாடு செய்து வர ஜாதக கட்டத்தில் எவ்வளவு பெரிய திருமண தடை இருந்தாலும் சரி அது வந்து விலகும். யாருக்கு திருமணம் நடக்கலையோ குறிப்பிட்ட நபரின் அந்த கையால் வந்து இந்த பூமாலையை கொண்டு போய் முருகனுக்கு வந்து நீங்கள் கொடுக்கணும். அப்போதுதான் பரிகாரம் சீக்கிரமாகவே செய்யலாம். திருமண வயதை கடந்து சில பேருக்கு திருமணத்திற்காக காத்து கொண்டிருப்பார்கள். அப்படிப்பட்டவர்கள் கூட உங்களுக்கு ஏற்ற வரனை வந்து அந்த முருகப்பெருமான் காட்டி கொடுப்பார். இந்த தகவலுடன் இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி மற்றொரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.